ஆஹா கல்யாணம் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் எல்லாருமே ஹாலில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் பக்கத்தில் அழகி தூங்கிட்டு இருக்காங்க. உடனே காயத்ரி வந்து எழுப்பி, நீங்கள் தான் அந்த பொண்ணுக்கு அப்பாவா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஏம்மா தெரியாமல் அந்த குழந்தை வந்து என் பக்கத்தில் தூங்கிட்டு அதுக்கு இதுக்கு எப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அண்ணா பக்கத்தில் போய் போட்டுடுறாங்க. உடனே ராஜலட்சுமி வந்து எழுப்பி, இவ ஏக்கு உங்கள் பக்கத்தில் தூங்குறா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்க தூக்கி கௌதம் பக்கத்தில் போடுறாங்க. இதை வந்து கோடீஸ்வரி பார்த்துட்டு சித்ரா தேவி எழுப்புறாங்க. அப்போ இந்த டைம் இதுக்கு என்ன எழுப்புற, எனக்கு காஃபிலாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு காஃபி தரல, நான் விஷம் தரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என்னது விஷம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்காய் எந்திரிக்காங்க. அப்போ கௌதம் பக்கத்தில் அழகி படுத்திருக்கதை காட்டுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக போய் கௌதமை எழுப்புறாங்க. எதுக்குமா இப்படி தூக்கத்தில் எழுப்புற அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், பாருடா உன் பக்கத்தில் அழகி படுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நாளைக்கு இந்த குழந்தை இந்த வீட்டில் இருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, எதுவும் பண்ணிடாதடா, வேறு கொலை கேஸில் தான் உள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சித்ரா தேவி வந்து தூக்கம் இல்லாமல் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அதை கோடீஸ்வரி பார்த்துட்டு, இதை பார்க்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.